ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 73ஆம் பாசுரம். எம்பெருமானார் அருளிய ஞானம் பிரேமம் முதலியவை இருப்பதால் நீர் தரித்திருக்கலாமே என்று கேட்க, எம்பெருமானாரையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதைத் தவிர வேறு வழியால் என்னை தரித்து கொள்ள முடியாது என்கிறார். வன்மை இனாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மை இனாலும் இத்தாரணியோர் கட்குத்தான் சரணாய் உண்மை நல் ஞானம் உரைத்த ராமானுஜனை உன்னும் திண்மை அல்லால் எனக்கு இல்லை மற்ற ஓர் நிலை தேர்ந்திடிலே. இடமளித்தார் உலகத்தவர்க்கு தன் நெஞ்சில் குளிர்ச்சியான சந்திரனைப் போல ராமானுஜனை நினைப்பது அன்றி வேறு வழியில்லை. உயர்ந்த அர்த்தம் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் உபதேசிக்கும் வள்ளல் தன்மையாலும் மற்றவர்கள் துன்பம் கண்டு பொறுக்காத பெரிய கிருபையாலும் துன்பத்தை போக்குபவனும் இன்பத்தை கொடுப்பவனுமான சந்திரனை போலே இருக்கிற குளிர்ச்சியான அருளாலும் தங்களுக்கு அறிவில்லை என்பதை உணராத இவ்வுலகில் உள்ளவர்களுக்கு தாமே இரட்சகராய் கொண்டு சிறந்ததாய் உயர்ந்ததாய் இருக்கும் ஞானத்தை உபதேசித்த எம்பெருமானாரை இரட்சகராக நினைத்திருக்கும் பலத்தை தவிர ஆராய்ந்து பார்க்கில் எனக்கு வேறொரு தரிப்பில்லை.